எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஆறாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தங்களின் இனிய கதையால் பேச்சால் கேட்பவர்களை மயக்கும் ஆற்றல் பெற்றவர், ஜோதிடம் என்னும் ஒரு பெரும் நாவலில் கதாபாத்திரமாக திகழும் மக்களுக்கு சுவாரஸ்ய ஜோதிட தகவல்களை வழங்கி வரும் அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அம்மா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் ஒன்பதாம் பாவம் என்ற தலைப்பில் அற்புதமாக உரை நிகழ்த்த வரு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டிலிருந்து. Rajanilai உறவுகளுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். இன்னைக்கு திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தை பத்தி தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. அதை தாண்டி சொல்லிட்டாங்க பேசக்கூடாது அப்படின்னு. ஒன்பதாம் பாவம் தாங்க முதல்ல பாக்கியஸ்தானம். எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்புன்னு இருக்கணும், பாக்கியம் இருக்கணும். பாக்கியம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, எந்த விஷயம் முழுமையா அனுபவிக்க முடியாது. ஸோ அதுக்கு பாக்கியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் அங்க வந்து முக்கிய ஒரு காரணியா இருக்கார். ரெண்டாவது வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னா உங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அதை மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம. முதல்ல ஒன்பதாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை ஸ்தானத்தையும் குறிக்கும். இன்னொன்னு வெளிநாட்டு பயணங்கள், உங்களுடைய எந்த விஷயமும் முழுமையா தொடரணும், அந்த பயணம் முழுமையா கிடைக்கணும்னாவும் உங்களுக்கு பாக்கியம் இருக்கணும். கொடுப்பினை இல்லாம எந்த விஷயம் கிடைக்காது. அதனாலதான் பன்னெண்டு பாவகம் எதுவா இருந்தாலும் அதுல ஒன்பதாம் இடத்துல வச்சாங்க பாக்கியத்தை.
அடடா,
அதுல குரு பகவான். அந்த நட்சத்திரம் பாருங்க, மூலமும் பூராடம் உத்திராடம். சரி, தெரிஞ்சுக்கோங்க, சொல்லித்தரேன் சரிங்களா?
இது தெரியாம போச்சே, வடை போச்சே.
சோ இப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் இருந்தா எப்படி இருக்கும் உங்க திருமண வாழ்க்கை அப்படின்னா, பொதுவா நம்ம வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் போகாம பொதுவான ஒரு கான்செப்டுக்குள்ள போயிடும். இப்ப சூரிய பகவான் வச்சுக்கோங்க, உங்க திருமண வாழ்க்கைக்குன்னு ஒன்பதாம் இடத்துல இருக்கு அப்படின்னாவே முதல்ல வந்து சொந்தத்துல நீங்க பொண்ணு கட்டக்கூடாது. சொந்தத்துல பொண்ணு கட்டிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய லைஃப் கண்டிப்பா கேள்விக்குறிதான். இரண்டு தரமான வாழ்க்கை கட்டாயம் அமையும். சூரிய பகவான் ஒன்பதுல இருக்கணும், நல்லது இல்லைங்க, அது கெட்டது. சரிங்களா? வாழ்க்கையில வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் பயணம் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்க எட்டாம் இடத்தை பத்தி பேசுனீங்க, அதை நாங்க இங்க எடுத்துக்க மாட்டோம். அது எங்களுக்கு விரயஸ்தானம் ஆயிடுச்சு, அந்த டாபிக் எடுத்துக்க மாட்டோம். சரிங்களா?
எட்டுக்கு மேல ஏறியாச்சு.
ஆஹ் ஆமா, அதனால ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய பேச்சு வந்து நீங்க அதிகம் கேட்க மாட்டீங்க. அப்பா முன்னாடி நின்று பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக ப- உங்களுக்கு வந்து பத்- பத்திரிகை கொடுக்கறதோ இல்ல ஜாதகம் கொடுத்து வாங்குறதோ கூடாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் காரகோ பாவனாஸ்தி, அதாவது ஒரு காரகரும் ஒரு பாவகரும் கெட்டு போயிட்டா மட்டும்தான் சொல்லுவாங்க காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு. ஆனா அப்பா முன்னாடி நின்று உங்களுக்கு ஜாதகம் கொடுத்துக்கள் வாங்குற பண்றதோ இல்ல மாப்பிள்ளை பொண்ணுக்காக முன்னாடி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா தடைகள் ஏற்படும். அதனால அம்மா செய்யலாம், இல்லைன்னா உங்க ஃபேமிலிக்குள்ள வந்து அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கன்னா ரொம்ப சிறப்பா எடுத்து செஞ்சலாம். ஏன்னா அக்கா தங்கையோட அண்ணன் தம்பி உறவு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா நேருக்கு மூணாம் இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழா வரும், அதே பதினொன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு லாபம் லாபமா இயங்கும். அதனால அண்ணன் தம்பிங்க அந்த உறவுகள் வந்து உங்களுடைய திருமணத்துக்காக எந்த ஏற்பாடு செஞ்சாலும் சிறப்பா இருக்கும். ஆனா அப்பா நிக்க கூடாது முன்னாடி. சரி, இப்ப சூரிய பகவான் வச்சுக்கோங்க, ஒரு திருமண வாழ்க்கை ஒன்பதாம் இடத்துல இருக்கு அப்படின்னா முதல்ல யாரோட பேச்சு நீங்க கேட்க மாட்டீங்க. பிடிவாதம் அதிகமா இருக்கும். எல்லாமே எனக்கு தெரியும், நான் சொல்றது சரியா இருக்கும், அந்த தன்னம்பிக்கை ஓகே. ஆனா எந்த இடத்துல எல்லா இடத்துலயும் வச்சுக்கோங்க, நம்ம சில நேரங்கள்ல சில பேர் சொல்ற பேச்சை கேட்டுதான் ஆகணும். எல்லாமே தெரிஞ்சு நம்ம வாழ்ந்துட முடியாது இல்லைங்களா? அதனால விட்டு கொடுத்து போகக்கூடிய எண்ணம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். அப்போ அம்மா அப்பாவை மதிக்கணும், குருவை மதிக்கணும். இந்த இடத்துல ஃபேமிலிக்குள்ளார உங்களுடைய மனைவி வழி வரக்கூடிய அந்த மாமனார் மாமி உறவையும் கண்டிப்பா உங்களுக்கு பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் அமையும். அந்த ஒரு குடுப்பினையும் கண்டிப்பா இருக்கு. என்னதான் வேலை இருந்தாலும் கூட உங்களுடைய இல்லற பந்தத்துக்குள்ள வரும்போது இரண்டு குடும்பத்தையும் சரியா நீங்க கொண்டு போகணும். அந்த அமைப்புல உங்க கடனும் அந்த இடத்துல இருக்கு. என்ன காரணம்? ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம் ஆகுது, சரிங்களா? அங்க சுக்கிர ஸ்டார் வந்து முழுமை இயங்கிட்டு இருக்கு ஒன்பதாம் இடத்துல. அப்ப மனைவி வழியில வரக்கூடிய குடும்பத்தையும் நீங்க சரியா பார்க்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து வச்சுக்கோங்க, ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து கட்டாயம் போகணும். அந்த இடத்துல பெண் பிள்ளையா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒன்பது சூரியனுக்கு பத்தி வச்சுக்கோங்க, உங்களுடைய வேகத்தை குறைக்கணும். அந்த இடத்துல மரியாதையும் எல்லாமே கொடுத்து ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள அமைதியா கொண்டு போகணும். ஏன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ளார இரண்டே வார்த்தைகள் தான், சரி சாரி. சரி ரெண்டு பேரும் கேட்கணும். ஒருத்தர் மட்டும் கேட்கறது மட்டும் இங்க வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து சிறப்பா இருக்காது. ரெண்டு பேருமே கேட்கணும். சரிங்கிற விஷயமும் சாரிங்கிற விஷயம். இங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலத்துல வந்து யார் கேட்கறதுன்னு தான் போட்டி பொறாமையா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயே ஈகோ தான் லைஃப். என்ன காரணம் கேட்டீங்க அப்படின்னா பிடிச்ச
சரியும் சாரியும் ரெண்டு பேரும் கணவர் மட்டும்தான் கேட்கணும்.
வாழ்க்கை சிக்கல் தான். சரிதான், கடைசியில வாழ்க்கை சிக்கல் தான்.
ஆனா வாழ்க்கைக்குள்ள அந்த சரி சாரி வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் கேட்டீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் உட்கார்ந்து பேசினா வேலை முடிஞ்சுதுங்க. இப்ப யாருக்கும் உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் காலம் இல்ல, பொருளாதார சுச்சுவேஷன் ஒண்ணு, இன்னொன்னு வந்து உட்கார்ந்து பேசுற நேரம் இல்லைங்கிறத விட பொறுமை இல்லை.
சரிங்களா? நீ சொல்றது நான் கேட்கறதா, நான் சொல்றது நீ கேட்கறதா, அந்த ஈகோ என்னைக்குமே கணவன் மனைவி உறவுக்குள்ள அது தனு புனிதமான உறவு, அதுதான் பாக்கியம்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா, இந்த பெண்களுக்கு ஒன்பதுல சூரிய பகவான் இருக்குன்னா பிறந்த வீட்டு அப்பாவை பத்தி போய் புகுந்த வீட்டுல பேசாதீங்க. உங்க அப்பா உங்களுக்கு ஆயிரம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனா இந்த வீடுதான் உங்களுடைய வீடு. இப்போதைக்கு அந்த கணவன் தான் உங்களுக்கு அப்பா அம்மா எல்லாமே. அந்த பொறுப்பை வந்து ஹஸ்பண்ட் ஒப்படைச்சிடணும். எங்க அப்பா பண்ணாங்க நீங்க செஞ்சீங்களா அப்படின்னா அந்த கேள்விகள் அங்க வரும்போதுதான் நிறைய பிரச்சனைகள் வரும். பிறந்த வீட்டோட பெருமையை பெண்கள் பேசக்கூடாது. இது வந்து முக்கியமா பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்பதில் சூரிய பகவான் உங்க பெண் பிள்ளைக்கு இருக்கு அப்படின்னா அப்பா தான் ஹீரோ. பட் ஆனா அது மாமனார் வீட்டுல கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு உங்க கணவன் தான் ஹீரோ. அங்க விட்டு கொடுத்து கண்டிப்பா நீங்க வந்துடணும். சரி, இப்ப ஒன்பதாம் வீட்டுல சந்திரன், சந்திர பகவான் வச்சுக்கோங்க, மனதுக்கு அதிபதியான கிரகம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அம்மா மாதிரியே சொல்லுவாங்க பொண்ணு இருப்பாங்க அப்படின்னு. இது ஒரு குடுப்பினை தான், அந்த நிதானம் எல்லாமே இருக்கும். ஆனா என்னன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும். ஒரு சின்ன விஷயத்தையும் பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் கொண்டு போய் அதை ஓவர் திங்க் பண்ற விஷயம் வந்து ஒன்பதாம் சந்திரனுக்கு உண்டு. ஆனா சொல்லுவாங்க ஒண்ணு அஞ்சு ஒன்பது சிறப்பு அப்படின்னு. ஆனா எல்லா நேரங்கள்லயும் எல்லா விஷயங்களும் ராகு பகவான் பார்த்துட்டாவோ, கேது பகவான், சனி பகவான் வச்சுக்கோங்க பார்த்துட்டாவோ, சந்திர பகவான உங்க மனநிலை ஒரே மாதிரி இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா இசிஜில மட்டும் இல்லைங்க, உங்க மனசுக்கு என்ன போராட்டத்துக்கும் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இவங்க வந்து அமைதியா மெடிடேஷன் பண்றதை எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ஃபேமிலிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மனக்குழப்பங்கள் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர தீர்வே காண முடியாம போயிட்டு இருக்கு. அப்ப சந்திர பகவான் இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து எது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது, எல்லா வாழ்க்கையும் பிரச்சனை இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா, பொண்ணு பாக்குறதுக்கு வந்து கோயில்ல வச்சு பாக்கணும், வீட்டுல வச்சு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. பொண்ணு மாப்பிள்ளை இந்த காலத்துல பாக்குறதெல்லாம் சிம்பிளா பண்ணிக்கோங்க. தடபுடலா கையில காசு இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் தேவையில்லாம செலவுகள் பண்றதை விட கோயில்ல வச்சு பொண்ணை பாருங்க. இந்த பேரண்ட்ஸ் அந்த பேரண்ட்ஸ் மாப்பிள்ளை பொண்ணு முதல்ல பார்க்கட்டும், பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் உட்கார்ந்து பேசட்டும், அதுக்கப்புறமா எல்லாம் தெரிய வச்சுக்கோங்க. சந்திர பகவான் ஒன்பதுல இருந்து சனி பகவான் ராகு கேதுக்கள் பார்த்துட்டாங்கன்னா எத்தனை வீடு வச்சுக்கோங்க, படியேறி பொண்ணு பார்த்தாலுமே உங்களுக்கு சிரமம் தான். அந்த பொண்ணுக்கு வேற பக்கம் அமையும், இவங்களுக்கு அமையாது. அந்த விஷயங்கள் வந்து சந்திர பகவானோட நிலை தேவையில்லாம என்ன ஒரு மன அழுத்தம், இவ்வளவு நேரம் பார்த்து முயற்சி பண்றோம், நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, டக்கு நெகட்டிவ் தான் வாயில வரும், பாசிட்டிவ் வராது. நெகட்டிவா நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் அதிகம் என்ன ஆகுங்க, நம்ம சொல்ற விஷயம் தான் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆள் மனசுக்கும் நம்முடைய ஆறாவுக்கும். அதனால உங்க வாயில சொல்லக்கூடாது, நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், அதை சொல்லவே கூடாது. அப்ப கோயில்ல வச்சு நீங்க என்ன பண்ணணும், பொண்ணு பாக்குறது சிறப்பு. அதே வச்சுக்கோங்க, ஒன்பதுக்குண்டான கிரகம் உங்களுக்கு பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா திருமணத்துக்கு அடிக்காதீங்க பத்திரிக்கையை, ரிசப்ஷனுக்கு வச்சுக்கோங்க கிராண்டா பத்திரிக்கை. என்னன்னா இவங்க கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டி முடிச்சோன்னா அடுப்பெல்லாம் வச்சு பொங்கி எல்லாம் சாப்பாடு போடக்கூடாதுங்க.
நேரா ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிடணும். பத்து பேர் இருக்காங்களா, இருபது பேர் இருக்காங்களா, தாலியை கட்டி முடிச்சுட்டு கோயில்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு அங்க பில் பே பண்ணிருங்க. நீங்க நைட்டு ரெடி பண்ணுங்க விருந்து. ஆயிரம் விதமான பேர் பத்திரிக்கை அடிங்க, நூறு விதமான சாப்பாடு போடுங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒன்பதுல சந்திரன் இருந்து சனி ராகுக்கே தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்பதாம் இடம் பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் பண்ணி நீங்க அரிசி பொறுப்பெல்லாம் வச்சு பொங்கி சிலை போட்டு பந்தி பந்தி போட்டீங்கன்னா மனசங்கடம் இல்லாம அடக்காது திருமணம். எழுதி வச்சுக்கோங்க. நிறைய ஜாதகத்துல பார்த்தாச்சு. ஐயா வேகமா எழுதுறாரு. அதனால ரொம்ப, ஏன்னா சந்திரன் தானே உணவு, சந்திரன் தானே மனசு, அந்த இடத்துல கண்டிப்பா பாதிப்பு கொடுக்குது. சரிங்களா? அதனால திருமணத்துக்காக சாப்பாடு போடக்கூடாதுங்க ஐயா, முக்கியமான ரூல். ஏன்னா பொதுமக்கள் கிட்ட போறது இல்லைங்களா, நம்ம அனுபவத்தை ஷேர் பண்ணணும் இல்லைங்க.
கண்டிப்பா.
அதனால அவங்க என்ன பண்ணணும், ரிசப்ஷனை வச்சுக்கோங்க கிராண்டா, ஆயிரம் பேர்த்த கூப்பிடுங்க, கிராண்டா பண்ணுங்க, பிரச்சனையே கிடையாது. சரி, இப்ப செவ்வாய் பகவான் ஒன்பதுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. சரிங்களா? ஒன்பதுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா இதுல ஒரு சின்ன லாஜிக் இருக்கு. ஒன்பது நம்பர்ன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், அதை திரும்பி போட்டா ஆறு சுக்கிரன். இங்க செவ்வாயும், அதாவது செவ்வாய் வந்து கணவன் சொல்லுவோம், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவின்னு சொல்லுவோம்.
இப்ப ஆறாவது கருத்தரத்துக்கு தலைக்க கரெக்டா தலைப்பு எடுக்கிறீங்க.
ஆமா பாத்தீங்களா, ஒன்பது செவ்வாய், இந்த நம்பர் செவ்வாய் தானே உங்களுக்கு ஒன்பது அப்படின்னா அது கணவனை குறிக்கும்.
ஆ. ஆமா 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 ஆமா.
நம்பர் ஆறுங்கிறது சுக்கிரன். திருப்பி போட்டு பாருங்க, லவ்வபிள் கப்புள்ஸா இருப்பாங்க, அந்யோன்யமா இருப்பாங்க.
ஆ.
ஆனா என்னன்னா இவ அந்த ஒன்பதுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ வீட்டுக்கு வரக்கூடாது. ரெண்டாவது விஷயம், பொண்ணு பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனை வந்து ஏழுக்கு மூணாம் இடம் இல்லைங்களா?
என்னாகும் என்னாகும்? ஆடி கணக்கு அங்க போகுது.
சரிங்களா? அடுத்த விஷயம், பொண்ணு பார்க்க போகும்போது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட இருக்கக்கூடாது.
ம். அடடா.
அக்காவை பார்க்க போயிருப்பாங்க, தங்கச்சியை பிடிச்சிரும். தம்பி வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையா இருப்பாங்க, மாத்தி பாத்துருவாங்க.
அப்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போகாதீங்க.
ஆமா. ஆ.
ஒன்பதுல செவ்வாய் இருக்கு அப்படின்னாவே சரிங்களா, அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க பொண்ணு பாக்குறதுக்கு வரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வரக்கூடாது.
ஆ.
வந்துட்டாங்கன்னா அங்க மாப்பிள்ளையும் பொண்ணு மாறி போயிடும். நான் அவரை பார்க்கல இவரை தான் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
இப்ப அவரை கை காமிக்கிறீங்க.
ஐயோ அவர் நண்பன். சரிங்களா? அதனால இதை நீங்க தாராளமா சொல்லலாம், வர வாடிக்கையாளர்கள் கூட கண்டிப்பா நீங்க சொல்லலாம். அதாவது ஒன்பதில் செவ்வாய் இருக்கு அப்படின்னாவே அக்கா தங்கச்சி தம்பிக்கு கவனிச்சுக்கோ, தம்பிக்கு அண்ணா பாப்பாங்க பொண்ணு, தம்பிக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகும், அண்ணாவுக்கு லேட்டா மேரேஜ் ஆகும்.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன காரணம், தள்ளி போயிடும்.
தள்ளி போயிரும்.
அந்த விஷயங்கள் வந்து ஒன்பது செவ்வாய் எடுத்துக்கலாம். ஒன்பதுல செவ்வாய் இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நல்ல கௌரவமான பதவிகள் கிடைக்கும், வேலைகள் கிடைக்கும், அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை என்ன, கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் கோபம் அந்த விஷயம் இருக்கும். அண்ணன் தம்பி எப்படி பெருமையா பேசக்கூடாது பொண்ணுங்க.
என் அண்ணன் தான் அப்படி. அதே மாதிரி ரெட்டை பசங்க வீட்டுல ஒரு பொண்ணு கொடுக்க கூடாதுங்க. ஒன்பதுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அண்ணன் தம்பிக்கு ஒரு பொண்ணு சிங்கிள் இருக்கு பாருங்க, அந்த வீட்டுல வந்து கொடுக்க கூடாது. கொடுத்தா தம்பிக்கு தரல, அண்ணா தரக்கூடாது. கொடுத்தீங்கன்னா ஒரு குடும்பம் தலையும் ஒரு குடும்பம் தலையும்.
அடடா.
அண்ணாவுக்கு இந்த பொண்ணை கொடுக்க கூடாது, தம்பிக்கு கொடுக்கலாம். ஒன்பது செவ்வாய் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த ரூல் எடுத்துக்கலாம். சரி, அப்படியே வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்போஸ் அண்ணா கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் அவங்க தம்பிக்கு வந்து வச்சுக்கோங்க, என்ன பண்ணேன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த நிலைப்பாடு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. என்ன காரணம்னா சொல்லுவாங்க, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி அப்படின்னு.
ஐயோ,
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பா
என்ன பாயிண்ட் பாயிண்ட் அடிக்கிறீங்க, இதெல்லாம் எங்க கண்டுபிடிச்சீங்க?
இதெல்லாம் ஆய்வுகள்ல அனுபவங்கள்ல வரும்.
ஆய்வுல வருது.
சரிங்களா? ஜாதகங்கள் பாக்குறோம் இல்லைங்க. ரெண்டு பையன் வீட்டுல ஒரு பொண்ணை கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை அங்க வருதுங்க. சரிங்களா? அது அண்ணா வந்து ஃபாரின் போயிருப்பாங்க, வீட்டுக்காரர் ஃபாரின் போயிட்டு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் கண்டிப்பா.
திசை மாதிரி போயிடும். அழகு அழகு.
சரிங்களா? அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம பொண்ணு கொடுக்கும் போதே தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எந்த வீட்டுல கொடுக்குறோம், எந்த வீட்டுல கொடுக்கணும், எந்த வீட்டுல கொடுக்க கூடாது, அந்த விஷயங்களை நம்ம அங்க பாத்துக்கணும். அப்போ ஒன்பது, அதாவது பொதுவான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சில ஜாதகங்கள் எந்த மாதிரி வந்து பெண் கொடுக்கணும், மாப்பிள்ளை பொண்ணு எடுக்கணும்னு நிறைய விஷயம் இருக்கு. நம்ம உங்களுடைய அணுகணும், ஜோதிடர் அணுகி உட்கார்ந்து பேசி திருமணத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்ப திருமண பொருத்தம் பார்க்க வர வச்சுக்கோங்க, ரெண்டு ஜாதகம் ஐநூறு ரூபா வாங்கிக்கோங்க, அது ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட தகாது. ஆனா இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு வந்து கேக்குறாங்க. ஒரு வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறோம், அது அவங்களுக்கு பெருசா இல்லைங்க. திருமண பொருத்தம் தாங்க பாத்தீங்க அப்படிம்பாங்க. அஞ்சு லட்சம் செலவு பண்ணுவாங்க ஒரு கல்யாணத்துக்கு, இப்ப ஐம்பது லட்சம் செலவு பண்றாங்க. ஆனா அந்த வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண நமக்கு என்ன பண்றாங்க, ஐநூறு ரூபா இல்லைங்களா? நான் ஆயிரத்தி ரூபா வாங்குறேன், அது வேற விஷயம். சரிங்களா? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானை பார்த்தோம். இப்ப சில ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு கல்யாணம் ஆனாதான் அண்ணா கல்யாணம் ஆகும். அது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சொல்றாங்க, விருச்சக லக்னம் அண்ணா. இது எங்க ஃபேமிலில நடந்த விஷயம். மாமா பையன் தாங்க. எனக்கு ஜாதகம் வந்து கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்தாங்க. ஆஹ் பெரியவனுக்கு வந்து பொண்ணு பார்க்கணும், ஜாதகத்தை பார்த்து சொல்லுமா அப்படின்ட்டாங்க. நான் டேட் ஆஃப் பர்த் பெரியவனதும் ரெண்டு பேர்த்துக்கும் கொண்டு போறேங்க. ஃபர்ஸ்ட் பெரியவனுக்கு கொடுக்குறேன். அங்க ஜெராக்ஸ் போடும்போது பாத்தீங்கன்னா பிளாங்கா ஜெராக்ஸ் வருது.
ம்.
தம்பிக்கு போடும்போது பாத்தீங்கன்னா நல்லா அச்செல்லாம் அடிச்சு மஞ்சள் மங்களகரமா வருது, பிரிண்டோட வருது. யோசனை பண்ணேன், மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன், மாமா ஃபர்ஸ்ட் சின்னவர் கல்யாணம் பண்ணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம் பெரியவருக்குன்னு. அவர் ஜாதகத்தையே பத்தி வச்சுக்கோங்க, விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, எட்டுல வந்து ஆறுல வந்து சுக்கிரன், செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா நீஷம், லக்னாதிபதியும் ராசிநாதனும் மூணுல போய் உட்கார்ந்துட்டார். சரிங்களா? ஆனா நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா தம்பிக்கு தான் பொண்ணு ஃபர்ஸ்ட் அமைஞ்சது. இப்ப ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, இன்னும் அண்ணா கல்யாணம் ஆகல.
சாதாரணமா ஒரு ஜெராக்ஸ் நம்ம தான் போடுறோம், ஒரு ஜெராக்ஸ் சொல்லி கொடுக்குங்க. நிமித்தமும் பிரசனமும் சகுனமும் அழகா சொல்லுது. இன்னும் பெரிய பொண்ணு பாக்குறாங்க, பொண்ணு ஆனா பெரியவருக்கு தான் பொண்ணு வந்து வீட்டை பார்க்க வந்தது. பொண்ணுக்கு நிச்சயம் வந்து பெரியவருக்கு தான். ஆனா வந்து பார்த்ததும் சின்ன பையனை புடிச்சிருச்சு அவங்களுக்கு. சின்ன பையனை பிடிச்சி இந்த பையன் நாங்க பொண்ணு கொடுத்துடுறோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான். அதனால அவருக்கு அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா மூணுல போய் உச்சம் நீச்சமா நீச்ச இடத்துல நீச்சமாகுதுங்க. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அமைப்புகள் இருக்கு. அதனால சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சின்னவங்க தான் ஃபர்ஸ்ட் அமையும் கல்யாணம். அவங்க பெருமை வச்சுக்கோங்க, நான் சம்பாதிக்கணும், நிறைய வருமானம், அவங்க தட்டி கழிச்சு போயிடுவாங்க. தனக்கேத்த மாதிரியே நினைக்கிறாங்க பாருங்க திருமணத்துல. அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லைங்க ஐயா. நீங்க அம்மா அப்பா ஆகட்டும் குழந்தைங்க ஆகட்டும் படிச்சிருக்காங்க. இப்ப எஜுகேஷன் ஒண்ணு, உங்களுக்கு வந்து எக்கனாமிக் ஒண்ணு, அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட். என் பொண்ணு சம்பாதிக்கிற ஒரு லட்சம் சம்பாதிச்சுட்டு போறாங்க, அது கொடுப்புன்னு. ஒரு சிலருக்குலாம் திருமணம் ஆனாதாங்க எல்லாமே அமையும். அப்ப என்ன பண்ற ஜாதகத்துக்கு? அப்ப எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமா போகுங்கிறது இன்னைக்கு திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. அது தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூத்தி ஏழுக்குள்ள பிறந்தவங்க பாருங்க, ஆண்கள்லாம் அப்ப வந்து பொருளாதார சூழ்நிலை இருக்கும்.
கட்டாயம்.
என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வேலைக்கு போயிருவாங்க, படிப்புல கவனம் செலுத்தாம. என்ன சுச்சுவேஷன், பணம் வேணும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா பணம் கையில பார்த்ததும் படிப்பு அவங்களுக்கு தோணாது. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, அந்த பசங்களுக்கு பொண்ணே கிடைக்குது. என்ன காரணம், பிளஸ் டூ முடிச்சிருக்கேன், ஐடி பண்ணியிருக்கேன், சும்மா சிம்பிளா இருக்கலாம், அப்ப இல்ல மெக்கானிக்கல் இல்ல அதை படிச்சிருப்பாங்க. அப்ப அது ஃபீல்டு ஒர்க்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பதினையாயிரம் சேலரி. அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கெல்லாம் இப்படி திருமணமே ஆகாம இருக்காங்க. ஆனா எல்லாமே யோசிக்கணும், அவங்களுடைய குணம் அவங்களுடைய இதுதான் பார்க்கணும் நம்ம.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு எஜுகேஷன் ஒண்ணு, பொருளாதார இதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தவறு. உங்களுடைய ஒன்பதாம் இடம் சிறப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, திருமணத்துக்கு அப்புறம் எல்லாமே அமையுங்க, அதையும் பாத்துக்கணும். இப்போ ஒன்பதாம் வீட்டு வச்சுக்கோங்க, புதன் பகவான் இருக்காங்க, சிறந்த கல்வி இருக்கும். ஆனா அந்த கல்வி என்னதான் கற்றிருந்தாலும் கூட அவங்களுக்கு பயன்படாது, அது மற்றவர்களுக்கு தான் பயன்படும். இன்னொன்னு திருமண வாழ்க்கை வச்சுக்கோங்க, ஒன்பதுல புதன் இருக்கு அப்படின்னாவே காதல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வச்சு காதல் மன்னன்னு சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் அந்த சரௌண்டிங் பாத்தீங்கன்னா தானா வந்து அமையும் சொல்லுவாங்களே, எதுக்கும் மச்சம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிதான்.
ஐயோ
உம் இல்லைங்களா? சோ அந்த ஒன்பதுல புதன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெண்களிடத்தில் கவனமா இருக்கணும். ஆண்களா இருந்தாலும் பெண்கள் எதிர்பாலினத்தோடு எப்பவுமே கவனமா இருக்கணும். என்ன காரணம், உங்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் எப்ப நீங்க வெளியே சொல்றீங்களோ அன்னைக்குதான் ஃபேமிலிக்குள்ளேயே ப்ராப்ளம் வரும். எப்பவுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய பிளஸ்ஸா இருந்தாலும் மைனஸா இருந்தாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் சொல்லாதீங்க. யார் நெருங்கி யார் சொல்றீங்களோ அங்கதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா என் மேல தப்பு சொல்ல மாட்டேன் நான், இல்லைங்களா? இது வந்து நேச்சுரல்.
என்னுடைய பிளஸ் சொல்லுவதை என் மைனஸ் சொல்ல மாட்டேன். இதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அப்போ ஒன்பதுல வச்சுக்கோங்க புதன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், எண்ணங்கள், கருத்துக்கள் கம்யூனிகேஷன் ஆகும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இது ஃபேமிலிக்குள்ள வந்து ஒன்பது புதன் வந்து என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால உங்களுடைய ஃபேமிலி கம்யூனிகேஷன் வந்து எப்பவுமே சிறப்பா வச்சுக்கோங்க. திருமண பந்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா நாலு செவுத்துக்குள்ளதான் எல்லா பிரச்சனையும் இருக்கணும். வெளியில கொண்டு போயிட்டீங்க அப்படின்னாவே அது உங்க குடும்ப வாழ்க்கைக்கு நீங்களே வச்சுக்கூடிய அவமானங்கள் தான். அதனால அதை நீங்க பாத்துக்கணும். ஒன்பது புதன் போது கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் திருமண பந்தத்துல. இப்ப குரு பகவான் வச்சுக்கோங்க. குரு பகவான் கௌரவமான கிரகங்க, கௌரவமான கிரகம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா போதிக்கும் கிரகம். எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை நிலைப்படுத்தி தனக்கு என்ன தேவையோ, தன் குடும்பத்துக்கு என்ன வேணும் எல்லாம் சிந்திச்சு கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அந்த ஒன்பது குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணும்னா இல்லற வாழ்க்கையில அதிகமா அது விரதம் இருக்கேன், அதிகமா பூஜை இருக்கு, அது எப்பவுமே ஒரு சில விஷயம் திருமண வாழ்க்கையில இருபது வருஷம் தான் நீங்க வாழக்கூடிய சரியான வாழ்க்கை முறை. அதுல அஞ்சு வருஷம் உங்களுக்காக நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை. அதை நீங்க சிறப்பா வாழ்ந்தா மட்டும்தான் மீதி பாஞ்சு வருஷம் சிறப்பா கொண்டு போக முடியும். அப்ப அஞ்சு வருஷம் வந்து இரண்டு குழந்தைகள் பிறந்துடும். அதுக்கப்புறம் பொருளாதாரம் வந்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோம். பத்து வருஷம் வச்சுக்கோங்க. அந்த பத்து டு பாஞ்சு வருஷம் ஹெல்த் பிரச்சனை யாரும் வந்துடும் யாரும் ஒருத்தருக்கு.
இப்போ ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு இருக்கிறாங்க. அது என்ன இப்ப நீங்க அந்த விஷயம் அது?
அவன் ஊரை அவன் அப்படி இல்லைங்கய்யா, வியாபாரத்துக்காக அவங்க அங்க வெளிநாடு போகணும்.
ஆ. ஆ. ஆ.
ஃபேமிலியை விட்டு தள்ளி இருந்தா பொருளாதாரம் சிறப்பா இருக்கும்.
ஓ!
அதுதான் ஒன்பது குரு.
அது ஓடி போயிறது. ஊரு விட்டு போயிரணும்.
ஓடி ஓடி எல்லாம் வருது இல்லைங்க, சரிங்களா?
ஆ. ம்.
என்ன காரணம்னா குரு பகவான் நின்ற இடத்த வந்து பால்படுத்துவார்.
சரி.
உங்களுக்கு பெயர் வேணும், புகழ் வேணும், அங்கீகாரம் வேணும், பொருளாதாரம் வேணும், குடும்பத்தை சிறப்பா நீங்க கௌரவமா பாத்துக்கணும்னா ஃபேமிலியை விட்டு நீங்க வெளியே போய் தங்கி இருந்து சம்பாரிச்சு கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்தை ஆகோகம்னு பாத்துக்கலாம்.
ம். ம். அவங்க சந்தோஷமா இருந்துக்குவாங்க.
ஆமாங்க. உம் ஏன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பாப்பாரு இல்லைங்களா? அந்த கரண்ட் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் மேம்படும். ஆனா குடும்ப வாழ்க்கையில சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து பக்கத்துலயே வச்சு பாத்துட்டு இருந்தாலும் தப்பு செய்யறாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா, இந்த காலம் வந்து கலிகாலம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதனால இது வந்து கொஞ்சம் இந்த காலத்து பசங்களை ரெண்டு பேர் தள்ளி ரெண்டு பேரும் வரணும்.
கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
அதுதான் ரொம்ப சிறப்பு. ஒருத்தர் எல்லாம் இந்த காலத்துல போனாங்கன்னா அது ப்ராப்ளம் தான்.
ம்.
குடும்பத்துக்காகவும் குடும்ப கௌரவத்துக்காகவும் வாழக்கூடிய வாழ்க்கை முறையில மலையேறி போயிடுச்சுங்க இன்னைக்கு. இப்போ இப்போ லேடிஸ் வச்சுக்கோங்க, சொல்றேன் ஓப்பன் கோர்ட்ல பேசுறாங்க, எனக்கு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லைன்னு சொல்றாங்க, சரிங்களா?
அதே.
அது ஓப்பனாவே பிள்ளைங்க பேசுறாங்க. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுல குரு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணுங்க, அம்மா நீயும் கூட போமா, அங்க செட்டில் ஆயிக்கோங்க சாமிச்சு விட்டீங்கன்னா தான் அவங்க ஃபேமிலியை அவங்க கரெக்டா பாத்துக்க முடியும், சரிங்களா? சோ அதனால குரு பகவான் வச்சு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த விரத முறைகள் அதெல்லாம் அனுஷ்டானம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அஞ்சு வருஷம் சிறப்பா திருப்தியா நீங்க வாழ்க்கைய வாழ்ந்தாதான் மீதி பதினஞ்சு வருஷத்தை நீங்க கரெக்டா கொண்டு போக முடியும். அதனால என்ன விரதம் நாலு கிழமை வராம போக போறது கிடையாது. அது சொல்லணும், பொண்ணுகிட்ட சொல்லணும், பையன்கிட்டயும் சொல்லணும். மாலை போட்டு வருஷத்துல ஒரு நாள் அவங்க இருக்கிற அனுஷ்டானம் வேற, எல்லா நாள் கிழமை இருக்கிறதும் வேற. அதுவும் குரு உடைச்சுக்கோங்க கேது இருக்கு அப்படின்னா கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன என்ன ஆகுது தெரியுங்களா? அந்த இல்லற வாழ்க்கையில இணைய மாட்டாங்க, அது நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த விஷயத்த நம்ம பாத்துக்கணும். இப்ப சனி பகவான் வச்சுக்கோங்க, சனி பகவான் இருந்தாலும் வச்சுக்கோங்க, அவங்க தொழிலுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, திருமண வாழ்க்கை கொடுக்க மாட்டாங்க. நான் சம்பாதிக்கணும், நிறைய விஷயம் வேணும்னு தடைகளை கொடுக்கறது தான் அவருடைய சுச்சுவேஷன்ஸ். வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தடை கிரகமா இருந்தாலும் கூட இன்னைக்கு நிறைய வருமானம் வேணும் அப்படிங்கிறதா இருப்பாங்க. கல்யாணமானவங்களும் அதிகமா ஃபேமிலியை கவனிக்காம தொழிலை கவனிக்கிறாங்க. அந்த விஷயமும் இப்ப சனி பகவான் தடை கொடுக்குறாரு. ஸோ அதனால எல்லா விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். அதை கரெக்டா கொண்டு போகணும் திருமண வாழ்க்கையிலங்க. சனி பகவான் இருக்க வச்சுக்கோங்க, அது ராகு கேது நினைவு இருக்கு அப்படின்னா அது வந்து ப- பரம்பரை வகையான வழியில வந்து தெய்வ குற்றத்தையும் எடுத்து சொல்லும். அதே போல தாத்தா பாட்டியுடைய உங்களுக்கு பரம்பரை வரக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லும். இது ராகு இருக்கு அப்படின்னா நீங்க அப்பா வழியில இருக்கக்கூடிய கர்ம வினைகளை எடுத்துக்கலாம். கேது இருக்கு அப்படின்னா அம்மா வழியோட கர்ம வினையை எடுத்துக்கலாம். இது வந்து தாத்தா பாட்டியோட நல்லதையும் கெட்டதையும் பாக்குறதை விட இந்த குழந்தை பிறப்புக்கு எடுத்துக்கோங்க, அது வந்து கண்டினியூவா வரும். அதுக்கு என்னன்னா ஃபேமிலி ஜாதகத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட கிரகம் மட்டும் சம்பந்தப்பட்டு வரும். அப்ப அந்த பாவகத்தை எடுத்து வச்சு அதனுடைய பிரச்சனை நம்ம எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப சொல்லுவாங்க, ஆ, ஒன்பதுல வச்சுக்கோங்க ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னன்னா உங்களுக்கு பெண் வாரிசு இல்லைங்க, ஆண் வாரிசு இருக்கும். அதே ஒன்பதுல வந்து கேது இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண் வாரிசு இல்லை பெண் வாரிசு உண்டு அப்படிம்பாங்க. ஆனா எதுவா இருந்தாலும் கர்மா தொடர்ச்சிக்கு சனி பகவானும் ராகு கேதுவும் ஒரு காரணமா இருக்காங்க. சரிங்களா? சோ இல்லற வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா திருமண பந்தத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போறதுதான் ரொம்ப நல்லது. இன்னைக்கு விட்டு கொடுத்து யார் விட்டு கொடுத்து போறதுதான் கேள்விக்குறியா இருக்கு. பட் திருமண பந்தம் வந்து ஒன்பதாம் இடம் மிகப்பெரிய பாக்கியஸ்தானம்.
ம்.
இந்த கொடுப்பனை அனைவருக்கும் கண்டிப்பா கிடைக்கணும்னு மனதார வாழ்த்துகள் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன். எனது பெயர் Meenakshi Venkatesan. Cell number double seven zero eight seven nine one six five four. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.
ஒன்பது கிரகங்கள் நம்மளை வழி நடத்துகிறது. ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரத்துல பயணித்து கொண்டு நம்மளை அனைவரையுமே வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஐந்து அங்கங்களும் சொல்றோம். இந்த ஐந்து அங்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்வ செழிப்புக்கு வந்து பாரத் வழிபடணுங்கிறாங்க. பாரம்ங்கிறது ஏழு. அப்ப கிரகங்களுக்கு சேர்த்து ஒன்பது தடவை மந்திரம் சொல்லும் போது பாரத்தோட அமைப்பு. அதே மாதிரி வந்து திதி பிடித்தால் விதியை மாத்தலாம் அப்படிங்கிறத ஒரு மந்திரத்தை பதினாறு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மேம்பாடான ஒரு அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லும்போது நட்சத்திரம் என்பது தோஷத்தை விளக்கக்கூடியது. ஒருத்தன் வந்து வாழ்க்கையில வந்து இந்த கிரகங்களோட பாதிப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா இருபத்தேழு தடவை அந்த மந்திரங்களை எந்த மந்திரங்களை சொன்னாலும் நவகிரக மந்திரம் சொல்லலாம் சொல்லும்போது அவன் வந்து சந்துத்தி அடைகிறான். யோகத்தை கொடுக்கறதுக்கு இருபத்தேழு யோகங்கள், விஷ்கம்பம் பிரீதின்னு சொல்லக்கூடியது.
இந்த இவனுடைய எதுலையுமே வெற்றி பெற சொல்லக்கூடிய மந்திரங்கள் பதினோரு மந்திரங்கள். அப்போ வந்து வந்து எந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த பதினோரு தடவை மந்திரம் சொன்னா போதுமான அந்த தேவதையானது உங்களுக்கு வேணுங்க. அப்ப அந்த எண்ணிக்கை அடிப்படையில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் தான் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ இது எண்ணிக்கைங்கிற போது இந்த ஒன்பதுங்கிற ஒரு விஷயத்தை பத்தி இவங்க வந்து நிறைய பேசுனாங்க. அதாவது அதாவது யாருக்கு வெறும்னு இந்த சப்ஜெக்ட் எல்லாம் அனுபவப்பட்ட ஜோசியர்கள் தான் அவ்வளவு விளக்கமா சொல்ல முடியும். மற்றவங்களால அந்த பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. அது அப்படியே இந்த வெள்ளோடைய அதாவது மனசு அப்படியே வெளியே வர்ற விஷயம், இந்த பார்த்து பார்த்து யோசனை பண்ணி சொல்றதுங்க இல்லாமல் வந்து இந்த திருமணத்துக்கு ஒன்பதாம் இடம் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற போது ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம் அலித்தன்மை கொடு, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு விஷயத்துக்கு பட்டும் படாம எல்லாம் சொன்னாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு கிரகங்களும் பண்ணக்கூடிய ஒரு லீலைகள் வினாதங்கள் வந்து மிகப்பெரிய மாற்றம். நான் அதன் காரணமாக என்ன பன்னெண்டு இடங்களுமே வந்து திருமணத்துக்கு துணை போகணும்னு தனித்தனியே குறிச்சு கொடுத்தேன். அதனால அந்த தனித்தனியே பேச சொன்னது நோக்கமே இன்னும் கூட நீங்க என்ன பண்ணிருக்கோம், அந்த அத்தனை பேர் லக்கணத்துல உட்கார்ந்து பேசியிருக்கணும். அந்த ஒன்பதாம் இடத்துல அந்த வேற யார் யார் இருக்காங்களோ ஒன்பதாம் இடத்துல உட்கார வச்சே பேசலாம். பேசியிருந்தோம் இன்னும் நிறைய. ஏன்னா நம்ம நம்மளுக்கு இவ்வளவுதான் டைம், அவ்வளவுதான். இப்ப இதே இருபது இருபத்தஞ்சு நிமிஷங்கிறது போதுமான விஷயம். ஸோ ஒரு அற்புதமான பதிவு சாமி. இப்ப இப்ப பேசுனதுல வந்து காலையில இருந்து நிறைய பேர் உள்ளிருந்து வெளிந்து வந்த விஷயங்கள், தெளிவான விஷயங்கள் அத்தனை பேருமே நல்லா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கமுங்க.